Hi friends, welcome to our channel Nalan Kaivinai. எல்லாரும் தீபாவளி சேஃபாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு வந்து ஒரு 4 டேஸாக பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீவர், எந்த ஒரு வீடியோவும் எடுக்கவும் முடியல, எடிட் பண்ணவும் முடியலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அங்கிள் எனக்கு தீபாவளி கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்ன இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து காக்கடா ராம் பிரசாத்தில் வாங்கின ஒரு கிஃப்ட் ஹேம்பர். சூப்பராக இருந்தது. பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு MDF box, நல்லா ஸ்டர்டியாக இருந்தது. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி 2 க்யூட்டான கண்டெய்னர்ஸ் இருந்தது. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தது. ஒரு இதில் வந்து பாதாமும் ஒரு இதில் கேஷ்யூஸும் இருந்தது. பாக்ஸ் பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. ஸோ இப்படி தான் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த பேக்கேஜிங் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ராயலாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேஷ்யூஸில் பண்ண ஸ்வீட்ஸ் தான் இருந்தது. அதுக்கு மேலே இப்படி ஒரு குட்டி போலாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான். இந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த 3 தான் இருந்தது. அதுக்கப்புறம் தனியாக வந்து ஒரு பேக்கில் வந்து சில ஸ்வீட்ஸ் இருந்தது. அது என்னன்னு இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கண்டெய்னரில் வந்து ஸ்நாக்ஸ் இருந்தது. இந்த கண்டெய்னர் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற கண்டெய்னர் தான். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு இதில் பார்த்திங்கன்னா முறுக்கு, ஒரு இதில் மிக்சர், ஒரு இதில் ஜாங்கிரி. எல்லாமே டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. ஸோ இந்த க்யூட் அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அண்ட் எல்லாருக்கும் நலன் கைவினை சார்பாக பிலேட்டட் தீபாவளி விஷஸ்.